Welcome to Apoorvaa's Nalabagam. எப்போவுமே நம்ம ஒரே மாதிரி இட்லி மாவில் தோசை செய்யாமல் இல்லை ரவா தோசை பண்ணுவோம். அந்த மாதிரி இல்லாமல் ஹெல்த்தியான ஒரு தோசை தான் இன்றைக்கி நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது பிரேக்ஃபாஸ்ட், டின்னர், சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். தோசையும் நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க இப்போ இந்த ஹெல்த்தியான தோசை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் இட்லி அரிசிக்கு பதிலாக நீங்கள் ரேஷன் அரிசி, புழுங்கல் அரிசி வச்சுருந்தீங்கன்னா அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் எல்லாத்தையுமே ஒரே அளவாலே அளந்துக்கோங்க. இப்போ அரிசி எடுத்தால் அதே கப்பால் அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் டம்ளரில் எடுக்கிறீங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் துவரம்பருப்பு சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இதை ரெண்டு தண்ணி போட்டு நல்லா கழுவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ அரிசியும் துவரம்பருப்பையும் நல்லா கழுவிட்டு ஊறுறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இது கூடவே காரத்துக்கு ஏழு வர மிளகா சேர்த்துருக்கு. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வர மிளகா சேர்த்துட்டு ஊற வச்சுக்கோங்க. நம்ம ஊற வச்சுட்டு அரைக்கும் போது வர மிளகா நல்லாவே மஞ்சி வரும். அதனால தான் நான் ஊற வச்சுட்டு வச்சுருக்கேன். நீங்கள் தனியாகவும் ஒரு பாத்திரத்தில் போட்டு ஊற வச்சுக்கலாம். நான் ஒன்றாவே சேர்த்துட்டு ஊற வச்சுக்கிறேன். அது கூடவே ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு இது எல்லாமே ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் நல்லா ஊறி வரட்டும். நல்லா ஊறி இருந்துச்சுன்னா தான் நமக்கு அரைக்கும்போது நல்லா அரைப்பட்டு வரும். இப்போ இது ஊறி இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி பருப்பு எல்லாம் ஊற வச்சுருந்து நல்லா ஒரு மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா நல்லாவே ஊறி வந்துருச்சு. இப்போ நான் இது குறைவாக இருக்கிறதால மிக்சி கப்பிலே சேர்த்துட்டு அரைச்சிக்கிறேன். சப்போஸ் நீங்கள் இதையே நிறைய செய்ய போகிறீங்கன்னா கிரைண்டரில் சேர்த்துட்டு கூட நீங்கள் அரைச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஊற வச்சுருந்த பருப்பையும் அரிசியும் நான் மிக்சி கப்பில் சேர்த்துக்கிறேன். இதை நீங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அடுத்த நாள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது கூடவே ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு தோல் எடுக்கலை, தோலோடு சேர்த்து அரைக்கும் போது தோசை நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இது லேசான கொரகொரப்பு இருக்க மாதிரி அரைச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் இதில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு பாருங்கள், லேசான கொரகொரப்பு, நல்லா மஞ்சி இருக்கக்கூடாது, இது மாதிரி லேசான கொரகொரப்பு இருக்கிற மாதிரி அரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்ச மாவை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ மாவை பாத்திரத்தில் மாற்றிட்டு மிக்சி கப்பை அலசிட்டு கொஞ்சமாக அதுலேயே தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம மாவு கலந்து எடுக்கும்போது பார்த்திங்கன்னா தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் வேண்டாம், ரொம்ப கட்டியாகவும் வேண்டாம். இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அது கூடவே கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம பருப்பு சேர்த்துருக்கிறதால பெருங்காயத்தூள் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் வாய்வு இல்லாமல் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நீங்கள் கலந்து பார்த்துட்டு நான் கன்சிஸ்டன்சி காட்டுறேன் பாருங்கள். அந்த பக்குவத்தில் இருந்துச்சு நமக்கு தோசை ஊற்றுறதுக்கு மாவு கரெக்டான அளவில் இருக்கும். நீங்கள் மாவு கரைச்சி எடுக்கும்போது இந்த அளவில் இருந்ததுன்னா சரியாக இருக்கும்.
இப்போ நம்ம மாவு ரெடியாக இருக்குது. நீங்கள் உடனேவும் தோசை ஊற்றி சாப்பிடலாம். இருந்தாலும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் லேசாக புளிக்க விட்டோம்னா தோசை ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு நேரம் இருந்துச்சுன்னா விட்டுக்கோங்க. இப்போ நான் இதை ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா புளிக்க வச்சுட்டேன். இப்போ நம்ம இதை தோசை ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் லேசாக புளிக்க வச்சுட்டு தோசை ஊற்றும் போது ரொம்பவே தோசை டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நமக்கு மாவு ரெடியாக இருக்குது. நம்ம தோசை ஊற்றிக்கலாம். அடுப்பில் தோசைக்கல் காய வச்சு வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி தெளிச்சிட்டு ஒரு காட்டன் துணியோ இல்லை டிஷ்யூ பேப்பரோ வச்சுட்டு நம்ம நல்லா தொடச்சி விட்டுட்டு ஊற்றினோம்னா தோசை ஊற்றும் போது நல்லா நமக்கு உருட்டி உருட்டி ஒட்டி பிடிக்காமல் இருக்கும். இப்போ நல்லா தொடச்சி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவில் ஒரு ஒன்றரை கரண்டி அளவுக்கு மாவை ஊற்றிட்டு நான் இதை நல்லா மெல்லிசாக மொறு மொறுன்னு சுட்டுக்க போகிறேன். இதே தோசையே நீங்கள் கொஞ்சம் சாஃப்டாக மொத்தமாக கல் தோசை மாதிரி கூட ஊற்றி சாப்பிடலாம். உங்களுக்கு எது விருப்பமோ, சில பேருக்கு நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்டா பிடிக்கும், சில பேருக்கு கொஞ்சம் சாஃப்டாக மொத்தமாக சாப்பிட்டா பிடிக்கும். அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிட்டு இது நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா வெண்ணெயோ நெய்யோ சேர்த்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப அந்த பருப்புக்கு நெய் வாசனையோடு நல்லா அருமையாக இருக்கும். நான் இதில் இப்போ எண்ணெய் தான் சேர்த்துட்டு சுட்டுக்கிறேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம நல்லா தோசையை மொறு மொறுன்னு வேக விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் தோசை நல்லாவே மொறு மொறுன்னு வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம தோசையை திருப்பி போடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் மொத்தமாக ஊற்றுறீங்கன்னா திருப்பி போட்டு சுட்டுக்கலாம். நான் மெலுசு தோசையை ஊற்றுறதால திருப்பி போடலை. பாருங்கள், தோசை கலருமே எவ்வளோ நல்லா அருமையாக கோல்டன் கலராக நல்லா செவந்து வந்திருக்குன்னு. இப்போ நம்ம தோசை நல்லா ரெடி ஆகிடுச்சு. வெளியில் எடுத்துடலாம். நீங்களும் உங்கள் வீட்டிலேருந்து ஹெல்த்தியான துவரம் பருப்பு தோசை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே அருமையாக இருக்கும். ஒரு ஹெல்த்தியான தோசையும் கூட ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Nalabagathukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ் எல்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.